அத்தியாயம் 36. வந்த இடத்தில் நிலை கொள்ளவில்லை யுகனுக்கு. மனதெல்லாம் நெருடல். அடுத்து செய்ய வேண்டிய வேலையில் நாட்டமில்லை. மனமுழுக்க ஓவிய காதலியின் நினைவலைகள்தான். ஸ்டீபனிடம் பொறுப்புகளை ஒப்படைத்துவிட்டு நிலையில்லாத நிலையில் காட்ஸ் அனைவரும் பார்வையாலே பதற வைத்த யுகன் மூணார் தேவதையை பார்க்க பறந்து வந்தவன் கனவில் கூட நினைத்திருக்க மாட்டான் அவன் தேவதையின் கொடூர நிலையை. பிளைட்டில் இருந்து இறங்கி காரில் ஏறி சீறி பாய்ந்தவன் பார்க்கிங்கில் நிறுத்திவிட்டு வேக நடையிட்டு ரெசார்ட்டுக்குள் வந்தவனை தடுத்திருந்தான் ஒரு ரூம் பாய். என்ன சார், இப்பதான் வெளியே போனீங்க, அதுக்குள்ள திரும்ப வந்திருக்கீங்க, எதையாவது மறந்துட்டீங்களா என்றவனை கண்கள் சுருக்கி பார்த்தான். What you say? Did I go out now? என்றான் புரியாமல். எஸ் சார், ஜஸ்ட் now, இப்பதான் வெளியே போனீங்க. பட் ஒன் சேஞ்ச் சார், போகும்போது வேற ட்ரெஸ்ல போனீங்க, ஆனா இப்ப வேற ட்ரெஸ்ல வந்திருக்கீங்க என்றதும் மூளையில் பொறித்தட்ட பற்களை கடித்தான். ஆத்திரம் தாங்காது. இங்க என்ன வேலை அந்த டாகுக்கு, அதுவும் என் எமு இருக்க இடத்துல? யோசனையாக இருந்தவனை கலைத்தது அந்த ரூம் பாயின் குரல். சார், what happen? உங்க ரூம் போற வழி அந்த பக்கம் இருக்கு அவன் சொல்லிச் செல்ல இவன் வேகமாக அவன் சொன்ன ரூம் நோக்கி சென்றவன் யமுனாவின் நிலையைக் கண்டு அதிர்ந்து துடித்து போனான். பேபி! கால்கள் தள்ளாட புளோர்மேட் தடுக்கி விழுந்து நீல விழிகள் கலங்கி தாயிடம் சேர நினைக்கும் குழந்தையாய் தவழ்ந்து சென்று தேகம் முழுக்க கன்றி ரத்தம் கசியும் நகக்கீரலும் ஆங்காங்கே பெண்ணுடலை அடித்து சித்திரவதை செய்ததற்கான விரல் தடயங்களோடு தரையில் வெற்றுடலாய் கிடந்தவளை கரங்கள் நடுங்க வாரி எடுத்து நெஞ்சில் அணைத்துக் கொண்டவனின் இதயம் நடுங்கி சிதறி கதறி துடித்தது. டேய் ஹென்றி! அடித்தொண்டையிலிருந்து கத்தியவனின் கண்களில் வழியும் கண்ணீரையே மறந்து போனான் Yugan Sivesh. Baby, baby, open your eyes, நான் சொல்றேன்ல, கண்ணை திறடி. காட்டு கத்து கத்தி அவள் கன்னத்தை நடுங்கிக் கொண்டே தட்ட அதிகப்படியான வீரியம் கொண்ட மயக்க மருந்தின் செயலால் பிணம் போல் உணர்வில்லாத கிடந்தவளின் மூச்சுக்காற்று மட்டும் மிக கடினப்பட்டு ஏறி இறங்கியதிலேயே கண்டுகொண்டான். ஆழ்ந்த மயக்கத்திலும் அவள் கடுமையான வலியினை அனுபவித்து இருக்கிறாள் என்பதை. தனங்கள் முழுக்க வெறிநாயை போல் கடித்து குதறி மென்மையான பூவை கசக்கி வீசி இருப்பதை பார்க்க பார்க்க வெறி கூடி ஹென்றி மீது கொலைவெறியாக கண்களை மூடி திறந்தவன் அவள் உதட்டில் வழியும் உதிரத்தை பெருவிரல் கொண்டு துடைத்து பிளந்த இதழில் மென் முத்தமிட்டவனின் கண்ணீர் துளி அவளின் மூடிய இமைக்குடையில் விழுந்து அவனது மொத்த வேதனையையும் பிரதிபலித்தன.
உன்னை நான் பார்க்க வந்திருக்க கூடாது பேபி. அப்படி வந்தவன் உன்னை விட்டு போயிருக்க கூடாது. தப்பெல்லாம் என் மேலதான், மன்னிச்சிரு யமு. யாரும் அறியாத சிறுவனாக தேம்பி தேம்பி அழும் யுகனின் மற்றொரு பக்கத்தை அவளின் பாதத்தில் சரணடைய வைத்தான். கனவிலும் சரி, முதல் முதையாய் அவளை பார்த்த போதும் சரி, மகிழ்ச்சி, சிரிப்பு, துள்ளல், குதித்தல், சினங்கள், அன்பு, அக்கறை, கொஞ்சல் என அனைத்து முகபாவனைகளிலும் வரைந்து வைத்து ரசித்து பார்க்கும் இருக்கிறானே தவிர்த்து இதுவரை அழுகை, சோகம், துக்கம், தவிப்பு, காயம் இப்படியான பக்கங்களை அவன் யோசித்தது ஏன் இப்போது கூட இதுவரை நினைத்ததில்லை அவன். அவள் முகத்தையும் ஓவியத்தையும் பார்க்கும் போதெல்லாம் புத்துணர்ச்சி மட்டுமே அவனை மகிழ்ச்சி கொள்ள வைக்கும். அப்படி இருக்க இன்று ஒரு வெறிநாயால் தாக்கப்பட்டு சிதைந்து கிடப்பவளை வெறிக்க வெறிக்க பார்த்தவனின் மனதில் என்ன தோன்றியதோ? பூ போல பெண்ணவளை கையில் ஏந்தி மெத்தையில் மென்மையாய் படுக்க வைத்தவனின் கண்ணீர் நின்று முகமும் உடலும் இரும்பாய் இறுகிய நிலையில் வெண்ணிற போர்வையை எடுத்து யமுனாவின் மீது போர்த்தி விட்டவன் அவள் நெற்றியில் ஒரு மென் முத்தமிட்டு மலமளவென அங்கிருந்து சென்றவன் நாட்டை விட்டே பறந்து விட்டான். ஏதோ நெஞ்சில் தீர்க்கமான முடிவெடுத்தவனாய். என்னதான் நாட்டை விட்டே அவன் சென்றிருந்தாலும் அவனது எண்ணம் முழுக்க யமுனாதான் நிறைந்திருந்தாள். அவளது காதல் தோல்வி முதல் கருத்தரித்தது, அதை கலைக்க முயன்றது, பெண் குழந்தைக்காகவே வாழ நினைத்தது, குழந்தை பிறந்தது வரை அவளின் ஒவ்வொரு அசைவும் அச்சு பிசங்காமல் அவனுக்கு தகவல் சென்றுவிடும். குழந்தை பிறந்த விடயம் எப்போது அறிந்தானோ அதிலிருந்தே மகிழ்ச்சியில் நிலை கொள்ளாது தவித்த யுகன் சரியாக அவளின் உடலின் காயங்கள் சிறிது ஆறிய விடயம் கேள்விப்பட்டதும் இனியும் அவளை தனியாக விட்டு தன்னால் மூச்சு கூட விட முடியாது எனும் சூழ்நிலையில் இந்தியா கிளம்பி வந்தவன் பல ரகளைக்கு பிறகு யமுனாவை தன்னோடு கடத்தி வந்தும் விட்டான். குழந்தையின் ஜாடை அப்படியே யுகனை உரித்து வைத்திருப்பதை பார்த்து முதலில் இவன்தான் தன்னை கெடுத்தது என்னும் முடிவில் அவனை மொத்தமாக வெறுத்து வந்த யமுனா நாளாக நாளாக தன்னிலை அறியாது குழம்பி போனாள். என்னதான் யுகன் யமுனாவிடம் வலுக்கட்டாயமாக நடந்து கொண்டாலும் அதில் முழுக்க முழுக்க காதலும் அவளுக்கு எந்த ஒரு சின்ன காயமும் ஏற்பட்டு விடக்கூடாது என்பதில் கவனமாக இருப்பான். ஆரம்ப கட்டத்தில் அதனை உணராதவள் மெல்ல மெல்ல அவனது முரட்டு அன்பினை உணரத் தொடங்கிய போதுதான் மனதில் மிகப்பெரிய குழப்பமும் பயமும் சூழ ஆரம்பித்தது. குழந்தை பிறந்து 6 மாதங்கள் வரையிலும் கூட அவளையும் பிள்ளையையும் அக்கறையாக பார்த்து கொண்டு சில நேரங்களில் விரசமான விளையாட்டை விளையாடி மோகவம்பு வளர்ப்பவன் ஒரு நாளும் அவளின் அனுமதி இல்லாது தாம்பத்தியத்திற்கு கட்டாயப்படுத்தி துன்புறுத்தியதில்லை. ஆனால் அன்று ராபர்ட்டின் உயிரை சிவேஷ் எடுத்துக் கொண்டிருக்கும் போது அவனைப் போலவே தோற்றம் கொண்ட ஹென்றி யமுனாவை வெறித்தனமாய் பலாத்காரம் செய்யும் முயற்சியில் இருந்தான். 19வது எபிசோடில் இருக்கிறது.
காட்ஸால் கூட அவர்களது வேற்றுமையை கண்டறிய முடியாததை தனக்கு சாதகமாக பயன்படுத்திக் கொண்டு அடிக்கடி முகமூடி கொள்ளையன் சிவேஷ் முக்கிய வேளைகளில் மாட்டியிருக்கும் சமயங்களில் கச்சிதமாய் பிளான் போட்டு யமுனாவை வதைத்துக் கொள்ள திட்டம் தீட்டி உள்ளே வந்தவனுக்கு காரியத்தை சாதிக்கும் முன்பே ஒவ்வொரு முறையும் சிவேஷ் வேலை முடித்து வரப்போவதை அறிந்து வந்த வேலையை முடிக்க முடியாமல் ஏமாற்றமாய் ஓடிவிடுவான். சிவேஷ் எப்போதும் வெளியே செல்லும் முன் டைட்டன் டேல் பிராண்டின் மெல்லிய மணம் நிறைந்த பெர்ஃபியூமை தான் உபயோகிப்பான். வீட்டில் இருக்கும் சமயம் மிகவும் எளிமையான தோற்றத்தில் இருந்தாலும் அவன் மீதிருந்து எந்த ஒரு கவிச்சை வாடையும் வீசாது. மது அருந்தும் பழக்கமும் கிடையாது. எப்போதாவது அதீத டென்ஷனில் புகைப்பிடிப்பான். யமுனாவும் தூர நின்று பலமுறை அவன் புகைக்கும் போது முகச்சுளிப்போடு பார்த்து செல்வதை கண்டு தனக்குள் சிரித்துக் கொள்பவன் அவளை நெருங்கும் போது கொஞ்சமும் புகைத்த வாடை வராத அளவிற்கு சுத்தமாக வாயை கொப்பளித்துக் கொண்டுதான் அருகில் செல்வான். ஆனால் ஹென்றி ஒவ்வொரு முறை வரும்போதும் அவன் மீது மதுவாடை பிண வாடையாக குமட்டச் செய்வதோடு அவன் மீது வரும் கற்றாழை வாடையை உணர்த்திவிடும். 70% இவன் சிவேஷ் இல்லை என்பதை. போதாக்குறைக்கு போதைப் பொருட்கள் எடுத்துக் கொள்வதற்கு சான்றாக பற்கள் யாவும் மஞ்சள் பிடித்து ஆங்காங்கே கருப்பு கரை படிந்து இருப்பதோடு கீழ்வரிசை பற்களில் உள்ள சிங்கப்பல் ஒன்று பாதி உடைந்திருப்பதை அவன் அருகில் வந்து கொடூரமாய் வாய் திறந்து பேசும்போது கவனித்தவளின் இதயம் நொறுங்க 85% உறுதிப்படுத்திய யமுனாவின் மனதில் பால் பற்கள் போன்று பளபளப்பாக மின்னும் சிவேஷின் வரிசை பற்கள் தான் தோன்றி மறைந்தது. மீதம் 15% உறுதிப்படுத்திய விடயம் சிவேஷ் தன்னில் பாதி என எப்போதும் பெருமையாய் உயிராய் போற்றி பேணி காக்கும் குழந்தையை ஏறெடுத்தும் பாராமல் ஹென்றி தூக்கி வீசிய காட்சிதான். எப்படி சாத்தியம்? மனம் நம்ப மறுக்க, ஆனால் நிதர்சனம் இதுவாகத்தான் இருக்கும் என இருவருக்கும் உள்ள துல்லியமான வேறுபாடுகளை கூட அத்தனை பெரிய இன்னல்களை தாண்டியும் நங்கையின் அடி ஆழம் வரை உணர வைத்திருந்தது. இப்படி ஒரு கொடூர உண்மைகளை உணர்ந்தவளின் மனம் எப்படி வேதனையில் துடிதுடித்து போயிருக்கும் என்பதெல்லாம் யமுனாவின் கொடுமையான தனிமை உணர்த்தி இருக்கிறது. பலமுறை கேட்டு கேட்டு ஓய்ந்து விட்டாள். யுகன், நீதான் என்ன உண்மையா கெடுத்ததா என்று. ஆனால் அதற்கு அவன் கூறும் பதில் அனைவரும் அறிந்ததே. கடத்திய அன்றும் மயக்கம் தெளிந்ததும், எனக்கு எல்லா உண்மையும் தெரியும், எனக்கு கெடுத்தது நீ இல்ல, ஒருபோதும் உன்னால என்ன காயப்படுத்தவோ கட்டாயப்படுத்தவோ முடியாது. உன்னோட முரட்டுத்தனமான அணுகுமுறையில கூட 100% காதல உணர்ந்தவனா. அப்படி இருக்கும்போது உனக்கும் வேற ஒருத்தனுக்கும் வித்தியாசம் தெரியாத அளவுக்கு நான் ஒண்ணு முட்டாள் இல்ல. எனக்கு இப்பவே உண்மை தெரிஞ்சாகணும். சொல்லு யுகன், தேவுக்கு உண்மையாவே நீதான் பயாலஜிக்கல் ஃபாதரா இல்ல அந்த ஹென்ரியா?
ஆக்ரோஷமாய் அவன் சட்டை பிடித்து சண்டையிட்டு கத்தி அழுது ஆர்ப்பாட்டம் செய்தவளை சமாளிக்க முடியாமல் திண்டாடிய யுகன் ஒரு கட்டத்திற்கு மேல் உண்மையை மறைக்க முடியாமல் பெரும் குரல் எடுத்து உரக்க கத்தி ஒற்றை உண்மையை சொன்ன பின்தான் மன அழுத்தம் தாளாது தற்கொலைக்கு முயன்றாள் யமுனா. அத்தியாயம் 37. போத நிறுத்து யமுனா. உண்மையாவே தேவ் என்னோட குழந்தைதான். அவனோட பயாலஜிக்கல் ஃபாதர் நான் மட்டும்தான். அரை அதிர யுகன் கத்தி இருக்க திடுக்கிட்ட யமுனா அவன் சொல்வதை நம்ப முடியாமல் மேலும் துவண்டவளாய் எதை பற்றியும் யோசிக்காமல் கத்தியை எடுத்து கழுத்தில் வைத்தவளின் கரத்தை வலிக்க பற்றி இருந்தான். நீ நம்புனாலும் நம்பலனாலும் இதுதான் உண்மை. நான் தான் தேவுக்கு உண்மையான அப்பா. அழுத்தம் திருத்தமாய் சொன்ன யுகன் அடுத்தடுத்து சொன்னதை கேட்டு தலைகிருகிருத்து போனாள். அன்னைக்கு நீ இருந்த நிலைய பார்த்து துடிச்சு போனனா உன் கற்ப எல்லாம் நான் துச்சமா கூட நினைக்கலடி. ஆனா நீ கண்ணு முழிச்சு பார்த்தா உன்னோட மனநிலை எப்படி இருக்கும்னு நினைச்சுதான் என் எண்ணம் முழுக்க இருந்தது. I know, Tamil பொண்ணுங்களுக்கு கற்புதான் உயிர். ஆனா எனக்கு நீ மட்டும் தானே உயிர் யமு. உசுரே நீதானே நீதானே நிழலாவோ கூட நானே. Background vibe. முதல் முறையாக குரல் தழுதழுக்க உடைந்து போய் பேசியவனை உயிர் வரை பதறி பரிதவிப்பாக ஏறிட்டவளின் உதடுகள் துடித்து கண்களில் ஆறாக பெருக்கெடுத்தது கண்ணீர். நீ எப்படி இருந்தாலும் சரி, என் உயிர் மூச்சு இந்த உடம்புல துடிக்கிறவரை நீ என் கூடவே இருக்கணும். அதுக்காக நான் என்ன வேணாலும் செய்வேன், எந்த எல்லைக்கு போவேன். அதை தான் செஞ்சேன். கொஞ்சம் கொஞ்சமாக சோர்ந்த குரல் மறைந்து எஃகு குரல் வெளிவரத் தொடங்கி கீழ் உதட்டை கடித்துக் கொண்டு உரும யமுனாவின் பதட்ட நிலை அதிகரிக்க தேகம் உதற நின்றாள். எஸ், நான் உன்னை ரேப் பண்ணல. பட் தேவ் என் சொந்த ரத்தம், என் மூலமா வந்த உயிர் என்றவனின் நினைவுகள் பின்னோக்கி சென்றன. ஹென்றி என்ன நினைத்தான்? யமுனாவின் கற்பை பறித்துவிட்டால் யுகன் அவளை குப்பையாக தூக்கி வீசிச் சென்று விடுவான் என்றா? ஆனால் யமுனா எப்படி இருந்தாலும் யுகன் நெஞ்சினில் துளசி மாடம் என்று அறியாமல் சிங்கத்தின் வாலை மிதித்து சீண்டி விட்டது அறிந்தும் தலைமறைவாகிவிட்டான் ஹென்றி. யுகன் கையில் மாட்டியிருந்தால் அன்றைக்கே சங்கூதியிருப்பான் என்று நன்றாக தெரியும். அந்த பயத்தில் தானே தற்போது வரை யுகன் எப்படி வலைவீசி தேடியும் அவன் கையில் சிக்காமல் மறைமுகமாய் ஆட்டம் காட்டுவது.
யமுனாவின் அத்தகைய நிலையை பார்த்து நெஞ்சம் கொதித்து போன யுகனின் நினைவெல்லாம் யமுனாவைத்தான் தான் கற்பழித்தவன் என்று நம்ப வைக்க வேண்டும். அவளை தன்னை வெறுத்தாலும் உதைத்தாலும் கெடுத்தவனோடு தானே தன் வாழ்க்கை துவங்கப் போகிறது என்ற எண்ணத்தை உருவாக்க வேண்டும். கெடுத்தவன் ஒருவன், உடன் வாழ்பவன் ஒருவன் என்று தெரிய வந்தால் யமுனாவின் முடிவு எப்படி வேண்டுமானாலும் மாற வாய்ப்பிருக்கிறது. அதில் விபரீத முடிவுகளுக்குத்தான் அதிக வாய்ப்பு. என் நிலையிலும் யமுனாவை இழக்க நினைக்காதவன் அதிரடியாக எடுத்த முடிவை IVF முறையில் யமுனாவின் வயிற்றில் கருதரிக்க வைத்தது. சிட்டிகை போடும் நேரத்தில் அனைத்தும் கச்சிதமாக நடத்தி முடித்துவிட்டார் சிவேஷ். அவளை போர்வையால் போர்த்திவிட்டு எழுந்த சிவேஷ் பிரபல பெண் மருத்துவரை அணுகி அவர் துருவி துருவி கேட்ட கேள்விகள் எதற்கும் பதில் சொல்லாமல் கிட்டத்தட்ட உயிர் பயம் காட்டி யாருக்கும் சந்தேகம் வராதவாறு அழைத்து வந்தவன் இன்ஸ்டன்டாக சேகரித்த தனது விந்தணுவை கொடுத்த சில மணி நேரத்தில் அவனுக்கு பயந்து கொண்டே விந்தணுவில் துடிப்பாக உள்ள உயிரணுக்களை தேர்வு செய்து கருவுறும் வழிமுறையில் அனைத்தும் ஒன்றிணைக்கப்பட்டு யமுனாவின் கருப்பைக்குள் செலுத்தியிருந்தார் மருத்துவர். எந்த நிலையிலும் அவளுக்கு வேறு யாரும் தன்னை கெடுத்துவிட்ட உணர்வு வந்துவிடக் கூடாதென்றும் அந்த குழந்தைக்காகவாவது தன்னோடு அவள் கட்டாயமாக வாழ்ந்தாக வேண்டும் என்ற எண்ணத்திலும் அவன் ஒவ்வொன்றும் செய்திருக்க, ஆனால் விதி மொத்தத்தையும் மாற்றி அமைத்துவிட்டது. உணர்வுகளின் மூலம் அனைத்து உண்மைகளையும் யமுனாவே அறிந்து கொள்ளும் நிலையானது. எனக்கு உன்னையும் உன்னையும் பிடிக்கும், உன் உடம்பையும் பிடிக்கும் யமு. அதை விட அதிகமா நீ எப்படி இருந்தாலும் என் பக்கத்துல இருக்கணும், உன்னை பார்த்துக்கிட்டே இருக்கணும், உன் மூச்சு காற்று என் சுவாசத்தோட கலந்துகிட்டே இருக்கணும். நான் உனக்கு எப்படியும், ஆனா என் மனசுல நீ எப்பவும் ராணியா இருக்கணும். உன் அருகாமையில என்னையே நான் மறக்கணும், உன் மடியில என் உயிரையே நான் விடணும். அந்த அளவுக்கு உன்னை பைத்தியமா பிடிக்கும். ஆனா நீ எவனோ உன் விருப்பம் இல்லாம சூறையாடின ஒன்னத்துக்கும் ஒன்னத்துக்கும் உதவாத அந்த கற்ப கற்பு கற்பு கற்புன்னு இன்னும் அதையே பிடிச்சு தொங்கிக்கிட்டு நீ சாகிறதும் இல்லாம என்னையும் கூட சேர்த்து சாகடிக்கிற. அந்த பாழா போன கற்புலதான் உன் உயிர் அடங்கி இருக்கனா தாராளமா நீ செத்துப்போ. ஆனா ஏன் உயிரான நீ செத்தா நீ பெத்த உயிரோட நானும் என் உயிரை விட்டுருவேன். அடங்காத கோபத்தோடு வெறி பிடித்தவன் போல் அவன் கத்திக் கொண்டிருக்க, யுகன் என சத்தமாக கதறி பாய்ந்து அவனை கட்டிக்கொண்டு தேம்பி தேம்பி அழுதவளை அப்போதிருக்கும் கோபத்தில் அவன் அணைக்கவும் இல்லை, விலக்கவும் இல்லை. இன்னமும் உனக்கு என்னையும் தேவையை விட உன் கற்புதான் பெருசா பட்டுச்சுன்னா இதையும் கேட்டுக்கோ. எப்ப என்னோட உயிரணும் உன் விருப்பம் இல்லாம உனக்குள்ள வந்துச்சோ அப்பவே நானும் உன்னை வரகையில ரேப் பண்ணி இருக்கிறதா தான் அர்த்தம். அன்று அவன் அத்தனை அழுத்தமாய் தீர்க்கமாக சொன்னதும் திகைத்த விழிகள் இரண்டும் மருண்டு விழிக்க சிலையாக நின்றவளைத்தான் கோபத்தில் திட்டிவிட்டு குழந்தையை தூக்கிக் கொண்டு அவன் கோபித்துக் கொண்டு சென்றது.
இத்தனை தூரம் தன்னை ஒருவன் எந்த எதிர்பார்ப்புகளுமின்றி காதலிக்கிறான் என்றால் தான் எத்தனை பெரிய அதிர்ஷ்டசாலி. இவனை தாண்டியும் இன்னும் முட்டாள் போல் இழந்ததை நினைத்து தானும் வருந்தி தன்னவனையும் வதைக்க வேண்டுமா? இத்தனைக்கும் தன் மீது எந்த தவறும் இல்லையே. சொந்த அண்ணனின் உயிரை எடுக்க கங்கணம் கட்டி தன்னை பகடையாய் மாற்றிக்கொண்டது அந்த கொடூர காமுகன். ஆனால் தான் எப்படி இருந்தாலும் என் உயிரே நீதானே என தனக்காக ஒவ்வொன்றையும் செய்து கடைசியில் தன்னை காதலித்து தொலைத்த பாவத்திற்காக தன்னையே என்னிடம் காமுகனாய் காட்ட முயற்சித்தவனின் காதலை எண்ணி மூச்சடைத்து போனாள் யமுனா. முதல் முதலாய் யுகனோடு அவள் கலவி கொள்ளும் போது இருந்த மனநிலை முற்றிலும் வேறு. யுகனிடம் சாதாரணமாய் உருகும் மனம் கூட ஹென்ரியை கண்டால் அஞ்சி நடுங்கி வெறுத்து ஒதுங்குகிறது. சிறு சிறு வேறுபாட்டினை மட்டும் வைத்து எப்படி ஒரு முடிவுக்கு வருவது என்ற குழப்பத்தில் ஆழ்ந்த யமுனா அவன் தொடுகைக்கும் யுகனின் தொடுகைக்கும் வித்தியாசம் கண்டுபிடிக்கவே மனதை கொன்று புதைத்து செயலில் இறங்கிய பின் யுகனின் முரட்டான தொடுதல் கூட அவளை காயப்படுத்தாமல் நேக்காக இன்பத்தை மட்டுமே கொடுத்து பெண்ணின் உடலை பூவாக கையாண்டு முத்தமிட்ட போதே உறுதியாக கண்டு கொண்டாள் இவன் அவன் இல்லை என்பதை. அப்போதே பலத்த அதிர்ச்சியில் திளைத்த யமுனா துடித்து போனாள். ஆனால் ஒவ்வொரு முறையும் யுகன் கராராக அடித்து பேசி தான் தான் உன்னை கற்பழித்தவன் என்று உறுதியாக கூறும்போதெல்லாம் மனதினோரம் சிறிதே சிறிது நம்பிக்கையின் துளி ஒட்டியிருக்கும். அதில் மனதை தேற்றிக் கொண்டு அவனோடு திருமண பந்தம் வரை வந்தவளுக்கு பேரடியாய் அமைந்தது முதல் கடத்தல். பலவாறான யோசனைக்கு பின்பு இனி ஒரு காலம் தொலைந்து போன பழைய கந்தலை எண்ணி கவலை கொண்டு கையில் கிடைத்த பொக்கிஷத்தை தவற விட்டுவிடக் கூடாது என்ற தீர்க்கமான முடிவெடுத்து முழு மனதோடு யுகனுடன் வாழத் தொடங்கிய போதுதான் மற்றும் ஒரு பேரதிர்ச்சியைக் கண்டு வீட்டை விட்டு குழந்தையோடு தப்பிக்க முயன்ற யமுனா தற்போது இருக்கும் நிலையோ முன்பை விட மோசமாகி போனது. இனி ஹென்றி அடித்த அடியில் சுருண்டு விழுந்து மயக்கத்திற்கு சென்றவளின் நினைவு முழுக்க அவளின் கணவனை ஆட்கொள்ள யுகன் என்று முனகியவளின் கொத்து கூந்தலை பற்றி அசுரத்தனமாய் தூக்கி நிறுத்தி இருந்தான் ஹென்றி. அத்தியாயம் 38. ஹென்றி, அவளை விடாத. இவளை கொன்னாதான் யுகனை பைத்தியமாக்கி அவனை அடியோட ஒழிக்க முடியும் என்ற ஆண்ட்ரூ நரியாக ஊளையிட்டுக் கொண்டே பின்னால் இருந்த இருக்கையில் அமரப் போனவள் ஆ என்ற அலறலுடன் பொத்தென மல்லாக்கு அடித்து கீழே விழுந்திருக்க குழந்தையின் சிரிப்பு சத்தம் அவ்விடத்தையே நிறைத்து ஆண்ட்ரோவை ஆத்திரமுற வைத்தது.
இருக்கையின் கீழ் படுத்து நடப்பதை யாவும் கால் கைகளை அசைத்தபடி மௌனமாய் வேடிக்கை பார்த்திருந்த தேவ் ஆண்ட்ரோ இருக்கையில் அமர வரும்போது அவனுக்கு எப்படி இருந்ததோ. திடீரென பல்டி அடித்து எழுந்து அமர்ந்து சட்டென இருக்கையை இழுத்துவிட்ட வாலு ஆண்ட்ரோ விழுந்ததும் கைத்தட்டி சிரிப்பதை பார்த்த சிவராமனுக்கும் சிரிப்பு வந்துவிட்டது. அடடே my grandson, அப்படியே அப்பட மாதிரியே பயம் இல்லையே உனக்கு, அதான் கிராண்ட்மா கிட்டயே உன் வேலையை காட்டுற. குழந்தையின் அருகில் குனிந்து செல்லமாக அவன் தலையை வருடிவிட்டு கிசுகிசுத்தவரை பலமாக முறைத்தாள் ஆண்ட்ரோ. என்ன பார்த்தா உங்களுக்கு ஏஜ் உமன் மாதிரியா இருக்கு? அதுவும் என்னையே கீழே விழ வச்சு கிண்டல் பண்ணி சிரிக்கிற அந்த குட்டி பிசாசு கிட்ட சொல்லிட்டு இருக்கீங்க என்ற ஆண்ட்ரோவை பார்த்த சிவராமன், நிச்சயமா உன்னை பார்த்தா யாருக்கும் 60 வயசுன்னு தெரியவே தெரியாது. நீதான் நம்ம டாட்டர் இல்லாக்கே டஃப் கொடுக்கறியா ஆண்ட்ரோ? யமுனாவோடு ஒப்பிட்டு நக்கலாக சொல்ல ஆண்ட்ரோவின் முகம் கோபத்தில் சற்றே தணிந்து கர்வம் பிறந்தது. இங்கோ இதுவரைக்கும் எத்தனையோட பொண்ணுங்களை விதவிதமா ருசிச்சிருக்கேன். ஆனா எவ்வளவு ஒன்ன போல இல்ல. ஒரு முறை கசக்கி போட்டா வெறி அடங்கிடும்னு உன் விஷயத்துல தப்பு கணக்கு போட்டேன். அன்னைக்கு உன்னை அனுபவிக்கும் போது உணர்வுகள் இல்லாத மரக்கட்டையா கிடந்த. ஆனா இன்னைக்கு உன்னை துடிக்க வச்சு கொல்ல போறேன். அப்பதான் அவனுக்கு வலிக்கும். வன்மையாக யமுனாவை சித்திரவதை செய்ய அவளின் ஒவ்வொரு அலறல் சத்தத்திற்கும் குழந்தை தேவின் கண்கள் அலைமோதி அன்னையிடம் செல்ல வேண்டிய துடிப்போடு தவித்துக் கொண்டிருந்தது. ஆண்ட்ரூ, இது தப்பு. அவனை ஒழுங்கா நிறுத்த சொல்லு. நீயும் ஒரு பொண்ணா இருந்துகிட்டு இன்னொரு பொண்ணுக்கு இப்படி பண்றது மா பாவம். ஹென்ரியின் வெறித்தனத்தில் மிரண்டு போனவராக யமுனாவுக்கு நடக்கும் கொடுமையை பார்க்க முடியாமல் நெஞ்சம் பதறினார் சிவராமன். அட என்ன ஷிவ், நானும் கொஞ்ச நாளா பாக்குறேன், ரொம்ப தான் பாவ புண்ணியத்தை பத்தி கதை கதையா விட்டுட்டு இருக்க. சும்மா அட்வைஸ் பண்ணாம கம் இப்படி வந்து உட்கார்ந்து அமைதியை வேடிக்கை பாரு. நக்கலாக சொன்ன ஆண்ட்ரோவை எந்த மனநிலையில் பார்த்தாரோ, சி, நீ எல்லாம் பொண்ணு எனத்துக்கே பாவம், சின்ன பொண்ணை போய் சீரழிக்க நினைக்கிற, யுகன் மட்டும் வந்தா உன்னை கொன்னு புதைச்சிடுவான். உச்சக்கட்ட ஆத்திரத்தில் வெறுப்பை உமிழ்ந்தவரை அலட்சியமாய் பார்த்தாள். என்ன ஷிவ், இத்தனை நாளும் உங்க பையன் யுகனுக்காக பார்த்துட்டு இருந்த ஸ்பை வேலைய இன்னைக்கு பார்க்க முடியாம போச்சுன்னு வெறுப்ப காட்டுறீங்களா என்றாள் எல்லல் தொனியில். ஆமாடி, இப்ப அதுக்கு என்ன? அனாவசியமா பேசாம அந்த பொண்ணை விட சொல்ல போறியா இல்லையா? முடியாது. என் கூடவே இருந்து குழிப்பறிச்ச துரோகிணி. ஸ்கெட்ச் போட்டது அவளுக்கு மட்டும் இல்ல, உனக்கும் சேர்த்துதான். ஆங்காரமாய் கத்தியவளை கண்டு அதிர்ச்சியெல்லாம் இல்லை. என்றாவது ஒரு நாள் இப்படி ஒரு சூழ்நிலை வரும் என தெரிந்தேதான் ஆண்ட்ரோவுக்கு துணை இருப்பது போல் இத்தனை நாளும் அவளோடு இருந்து வந்தது. ஆனால் ஒவ்வொரு முறையும் தாயும் மகனும் சேர்ந்து யமுனாவை சித்திரவதை செய்வதை பொறுக்க மாட்டாமல் தவித்து போனவருக்கு இனியும் அமைதியாய் இருப்பது சரிவராது என்றே இன்று பொங்கிவிட்டார்.
இனி உன்கிட்ட பேசுறது வேஸ்ட். என்னால உருவான அந்த வெறி பிடிச்சவன நானே கொன்னு போட்டுறேன் என்று ஆவேசமாக திரும்பியவரின் பின்னந்தலையில் உருட்டுக்கட்டையால் பலமாக தாக்கியிருந்தாள் ஆண்ட்ரூ. அதில் தடுமாறி குப்புற விழுந்தவரின் உதட்டில் கசந்த புன்னகையை உதிர்த்து சமத்தாக அமர்ந்து பாவமாக நடக்கும் அனைத்தையும் குட்டி கண்களை உருட்டி உருட்டி பார்த்து கொண்டிருந்த குழந்தையை ஏக்கமாய் தழுவ அரை மயக்கத்திற்கு சென்றவரை ஹீல்ஸ் அணிந்த காலால் முகத்தை திருப்பி பார்த்து உக்கிரமாய் முறைத்தாள் அவள். இத்தனை நாளும் சிவராம பூபதி தன் பக்கம்தான் என்று நினைத்துக் கொண்டு அனைத்து காரியங்களையும் அவர் அறிந்தே செய்து கொண்டிருந்த ஆண்ட்ரோவுக்கு பெருத்த அதிர்ச்சி. சிவராமன் முழுக்க முழுக்க யுகனின் பக்கம்தான் என்ற விடயம் தெரிந்ததும், எப்படி எப்படி ஆண்ட்ரோ ஆண்ட்ரோன்னு எனக்கு ஐஸ் வச்சு ஜால்ரா தட்டிக்கிட்டே விசுவாசத்தை முழுக்க உன் மகனுக்கு கொடுத்துட்டு இருப்பையா? ஆக்ரோஷமாய் பற்களை கடித்து மீண்டும் அவர் தலையில் கட்டையால் அடிக்க மூடிய கண்ணிலிருந்து சொட்டு கண்ணீர் வழிய யுகன் என்று மூச்சு தவிக்கும் முணுமுணுப்போடு முழு மயக்கத்திற்கு சென்றார். ஆம், சிவராமன் பணத்தின் மீது எத்தனை மோகம் கொண்டவரோ அதைவிட 2 மடங்கு அதிக பாசம் கொண்டவரும் கூட பெற்ற மகன் மீது. யுகனுக்கு ஒன்றென்றால் முதலில் துடித்து உள்ளுக்குள் மருகுவதும் அவர் மட்டுமே. சில ஆண்டுகளுக்கு முன் யுகனுக்கு 16-17 வயது இருக்கும்போது சில பல கசப்பான சம்பவங்கள் நடந்தேறி குடும்பம் பிரிந்து போன சூழ்நிலையின் காரணமாக தன் பாசத்தை வெளிப்படையாக அவனிடம் காட்ட முடியாமல் தவித்தாலும் எப்படியாவது ஆண்ட்ரோவை திருத்திவிடலாம் என்ற நம்பிக்கையோடு இருவரும் மறைமுகமாகவே தங்களது பாச நேசத்தை பகிர்ந்தும் ஆண்ட்ரோவின் ஒவ்வொரு எதிரான செயல்களையும் கொலை முயற்சிகளையும் முன்கூட்டியே யுகனுக்கு தெரியப்படுத்துவதும் இவர்தான். தாத்தா லியோனியின் உடல்நலம் எப்போது குன்றியதோ அதிலிருந்து மகனின் உயிருக்கு என் நிலையிலும் ஆபத்து வந்துவிடக் கூடாது என்ற நோக்கத்தில் காட்ஸ் மூலம் பாதுகாத்தும் வந்தார். ஆனால் இதில் அவரே அறியாத சில கசப்பான விடயங்கள் ஆண்ட்ரோவும் ஹென்ரியும் சேர்ந்து யமுனாவை நாசம் செய்ய முனைந்தது. இவ்விடயம் மட்டும் அவர் முன்கூட்டியே அறிந்திருந்தால் அப்போதே யமுனாவின் மீது ஹென்ரியின் மூச்சுக்காற்று கூட படாமல் தடுத்திருப்பார் யுகனிடம் நிலவரத்தை கூறி. கடைசியாக யமுனாவை கடத்திய போது சிவராமனின் கரத்தை ஹென்றி உடைத்திருக்க அவரை மருத்துவமனையில் சேர்த்திருந்த போது, எனக்கு ஒண்ணும் இல்ல கண்ணா, பயப்படாம இரு, என் பேரப்பிள்ளைய கூட ஆசை தீர தூக்கி கொஞ்சவே முடியாத பாவி ஆகிட்ட. சீக்கிரம் ஆண்ட்ரோவை பழைய மாதிரி சாந்தமானவளா மாத்திட்டு உன்கிட்ட வந்து சேர்ந்துடுற. யமுனாவையும் பிள்ளையும் பத்திரமா பாத்துக்கோ என யுகனிடம் அவர் அக்கறையாக போனில் பேசியதையும் ஹென்ரிக்கும் தனக்கும் எதிராக அவர் அவன் பக்கம் இருப்பதையும் அறிந்து கொண்டு கொந்தளித்து போனாள். அதிலிருந்து சிவராமன் முன்னிலையில் எந்த ஒரு பிளானும் செய்யாமல் கவனமாக இருந்தவள் அவரின் போன் முதல் அனைத்தையும் லாவகமாக பறித்துக் கொண்டு அவர் அறியாது யமுனாவை கண்காணித்து யுகனுக்கு எந்த ஒரு தகவலும் சிவராமனால் சொல்ல முடியாதபடி அனைத்தையும் கச்சிதமாய் முடித்துவிட்டாள் ஆண்ட்ரூ.
யமுனாவின் கதறல் சத்தம் அந்த வீட்டையே நிறைத்துக் கொண்டிருக்க, எங்கோ தன் உயிரை காணாது பரிதவிப்பாக தேடி அலைந்து கொண்டிருந்தவனின் இதயம் எக்குத்தப்பாக துடித்து நெஞ்சமெல்லாம் அடைத்துவிட்ட உணர்வில் எப்படியோ தன் மற்றொரு இதயம் துடிக்கும் இடத்தை கண்டுபிடித்தவன் புயல் வேகத்தில் உள்ளே நுழையும் போது நெஞ்சை பதற வைக்கும் காரியம் நடந்தேறியது. சிவராமனை அடித்து போட்ட ஆண்ட்ரோவை கண்டு பயத்தில் வீறிட்டு அழத் தொடங்கிய குழந்தையின் காலை பிடித்து தூக்கி, உன்னையும் வளர விட்டா நாளைக்கு உன் அப்பனை விட திமிரா வளர்ந்து நிப்ப, இப்பவே உன் கதையை முடிக்கிறேன். மீனை தலைகளாக தொங்க விடுவது போல் குழந்தையின் கால்களை பிடித்து தொங்கவிட்ட அரக்கி வக்கரமாக தூக்கி வீசியிருந்தாள். சரியாக உள்ளே வந்த யுகன் பார்த்து, தேவ் என்ற தவிப்போடு தாவி பிடித்து தன் மகனை நெஞ்சோடு அணைத்த அதே வேகத்தில் ஆண்ட்ரோவின் வயிற்றிலும் ஒரே உதை விட்டிருந்ததில் பறந்து போய் சுருண்டு விழுந்திருந்தவளின் மூக்கிலும் வாயிலும் குருதி கக்க கண்கள் சொருக கிடந்தாள் அவள். தேகமெங்கும் இரத்த காயங்களோடு உடலும் மனமும் சோர்ந்த நிலையிலும் ஹென்ரியிடமிருந்து தன்னை காத்துக்கொள்ள போராட முயன்று கொண்டிருந்த யமுனாவின் அலைபாய்ந்த கையில் அகப்பட்ட ஓர் கூர்மையான கண்ணாடி துண்டை எடுத்து யோசிக்காமல் சாரா மாரியாக அவன் கழுத்து, கன்னம், தாடை என கிடைக்கும் இடமெங்கும் குத்தி குத்தி கிழுத்தவளின் கரத்தை வளைத்து பிடித்து ஓங்கி அடிக்கப் போகும் நேரம் சிவேஷ் உக்கிரமாக விட்ட உதையில் தூக்கி எறியப்பட்டிருந்தான். பேபி, தேவப்படி, இன்னைக்கு அந்த நாயை ஒரேடியா கொன்னு புதைச்சிடுறேன். நர நரவென பற்களை அரைத்தவன் யமுனாவின் காயம் கொண்ட தோற்றத்தை கூட பார்க்க மனம் வலித்தவனாய் தடுமாறியவளை தூக்கி நிறுத்தி அவள் கண்ணீரை துடைத்துவிட்டு மெல்லிய அணைப்போடு குழந்தையை கொடுக்க வீட்டில் பார்த்த அந்த கொடிய காட்சி கூட தற்போது அவள் மூளையை விட்டு மறைந்திருக்க அமைதியாய் குழந்தையோடு அவ்விடம் விட்டு நகர்ந்து கொண்டாள். பிளடி ஸ்கவுண்ட்ரல், நேரடியா என்கிட்ட மோதி ஜெயிக்க துப்பு இல்லாம உன் கேவலமான புத்திய புனிதமானவகிட்ட காட்டி மொத்தமா லூசராகி கோழையா என் முன்னாடி நிக்கிறது இப்ப நீதாண்டா. நக்கலாக சொல்லிக்கொண்டே ஹென்ரியை புரட்டி எடுக்க அவமானத்தில் முகம் கருத்த ஹென்றி பாய்ந்து வந்து யுகனின் சட்டையை பற்றியிருந்தான். No, I won't lose. நான் கசக்கி போட்ட குப்பையை தூக்கி கோபுரத்துல வச்சு நீதான் கேவலமா என்கிட்ட தோத்து போய் நிக்கிற. You are the one who lost to me. ஒரே உருவத்தில் எதிரெதிர் துருவமாய் சீறிக்கொண்டு நின்றவர்களைக் கண்டு உள்ளம் பதைபதைத்தாள் Yamuna. What do you think about me? I have no worries because எனக்கு எல்லாமே என் யமுனா மட்டும்தான்.
அழுத்தம் திருத்தமாய் கர்வம் என்ன சொன்ன யுகன் அதற்கு மேலும் அவனிடம் பேச்சுவார்த்தை நடத்தாமல் மிருகம் போல ஹென்ரியை பந்தாடத் துவங்க ஆரம்பத்தில் யுகனுக்கு இணையாக தானும் முரட்டு அடியில் வெளுத்தவன் பின் யுகனின் கொலைவெறி தாக்குதலுக்கு ஈடுகொடுக்க முடியாமல் மண்ணை கவ்வியிருந்தான் ஹென்றி. மூச்சுக்காற்றும் உயிரை பொசுக்கும் நெருப்பு கங்குகளாய் அனல் பறக்க நீல விழிகள் இரண்டும் ரௌத்திரத்தில் இரத்த சிவப்பாகி வதம் செய்ய காத்திருக்கும் வெள்ளை ஐயனாராய் மொத்த சக்திகளையும் ஒன்று திரட்டி ஹென்ரியின் நெஞ்சில் வெறியாக ஓங்கி மிதித்தே யமலோகத்தில் பார்சல் செய்திருந்தான்.